Hello viewers, welcome to my cooking channel Mahilvodu Samaikalam Vaanga. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய bachelors chicken recipe, இல்லைன்னா lazy chicken, சோம்பேறி சிக்கன், இப்போ ட்ரெண்டிங்காக வரக்கூடிய chicken recipe எப்படி செய்யலாம் பார்க்கலாமா?
Lazy chicken bachelors recipe தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் 1 kg chicken எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் குவார்ட்டர் லெமன் போதும். ஸோ குவார்ட்டர் லெமன் இதில் வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கணும். சிக்கனை சாஃபன் பண்ணி கொடுக்கும். இதில் 3 பெரிய வெங்காயம், ஒரு க்ரீன் சில்லி எடுத்துருக்கிறேன், அதை சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 டொமேட்டோ, ரஃபாக நீங்கள் சாப் பண்ணால் போதும். நம்ம இது lazy chicken தானே, சோம்பேறி சிக்கன். இதில் 1.5 tablespoon ginger garlic paste. Masala பாருங்கள், இதில் Kashmiri chilli powder, half teaspoon ஜீரக பொடி, half teaspoon pepper powder. Pepper powder லாஸ்டில் நீங்கள் வந்து காரம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, இது 1 டீஸ்பூன் ஃபெனல் பவுடர், இந்த பெருஞ்சீரக பொடி இல்லைன்னா சோம்பு பொடின்னு சொல்லுவாங்கல்ல அது. இங்கே கொஞ்சமாக chicken 65 பண்ணுறதுக்குள்ள மசாலா குவார்ட்டர் டீஸ்பூன் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு கலர்லாம் கொடுக்கும், அதுக்காக. இது வீட்டில் பொடி பண்ண கரம் மசாலா, இது கடையில் வாங்கின கரம் மசாலா குவார்ட்டர் டீஸ்பூன். வீட்டில் பொடி பண்ண கரம் மசாலா என்னன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பட்டை, இந்த 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஏலக்காயில வைக்க மறந்துட்டேன், ஒரு நட்மக்ல ஒரு சின்ன பீஸ், அப்புறம் இது ஸ்டார் அனிஸ்ல 2 பீஸ், அவ்வளோதான். இதை வந்து நான் வறுத்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கிறேன்.
lazy chicken சொன்னாலே இவ்வளோலாம் இருக்குதே அப்படிலாம் யோசிக்காதுங்க. இது நல்லா chicken வந்து வாஷ் பண்ணி இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம லெமனும் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருக்குறோம். பாருங்க, இதில் தான் நான் சில்லி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். 4 ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஆனியனை தட்டியாச்சு. இப்போ இதுலேயே கட் பண்ணி வச்ச டொமேட்டோவும் போட்டாச்சு. மசாலாஸ், அதுக்கு முன்னால் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்,
இப்போ எல்லா மசாலாஸும் நான் காட்டின எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணியாச்சு. மல்லிப்பொடி மட்டும் நீங்கள் ஏற்கனவே வீட்டில் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதை போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இதில் பாருங்கள், கோரியாண்டர் லீவ்ஸையும் இதிலேயே ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கறி லீவ்ஸ் ஸ்ப்ரிக் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து இதை கிள்ளி போடுறேன். ஓகே, இப்போ நம்ம ஹேண்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். எதுக்காகனா இதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ எல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன் பாருங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணியாச்சு. இதில் நான் வந்து கோகனட் ஆயில் ஆட் பண்ணுறேன். இது செக்கு தேங்காய் எண்ணெய். இந்த வெதருக்கு இப்படி இருக்கு. ஒரிஜினல் செக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம் 2 டேபிள் ஸ்பூன். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். bachelor's recipe தானே. இப்போ இந்த ஆயில் மட்டும் லைட்டாக ஹீட் பண்ண வச்சாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச எல்லா chicken, ஆனியன், டொமேட்டோ, மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். இப்போ எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இதில் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா சிக்கனில் உள்ள வாட்டரே வெளியில் வரும். ஸோ இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ளேமை மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். தண்ணி எல்லாம் ஊசாகி அப்படியே வந்திருக்கு பாருங்க, குக் ஆகிட்டு இருக்கு. நம்ம தண்ணியே விடலை, கொஞ்சம் கூட தண்ணி விடலை. ஆனால் அந்த சிக்கனில் உள்ள வாட்டர், ஆனியன், டொமேட்டோ எல்லாம் ஒரு புரட்டி புரட்டு கொடுத்துக்குவோம். இதில் உங்களுக்கு வந்து உப்பு, காரம் அதெல்லாம் வந்து குறவா இருக்குதுன்னு தோணுனா நீங்கள் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒருக்கா டேஸ்ட் பார்த்துருவோம். மணம்லாம் இருக்குது, எனக்கு கரெக்டான டேஸ்டில் இருக்குது. நீங்கள் எந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு காரம் வேணும்னா கொஞ்சம் பெப்பர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வேணால் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது குக் ஆகட்டும்.
இப்போ பார்க்கலாம். பாருங்க, அழகா ஆயில்லாம் வெளியே பிரிஞ்சு வருது பாருங்க. இங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுல நான் இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் கூட சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டுக்கிறேன். இது ஓப்பனாகவே ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். ஓகே, சிம்பிளான சோம்பேறி chicken, bachelor's chicken recipe, lazy chicken ரொம்ப குயிக்காக செய்து முடிச்சிடலாம். இருந்து வதக்கி எடுத்து அப்படி செய்யணும் தேவையில்லை. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்க செய்து பாருங்க. அதுக்கு பிறகு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் போடுங்க. Mahilvodu Samaikalam Vaanga சேனலை பாருங்க, சமைங்க, ருசிங்க, மகிழுங்க.